Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பலஸ்தீன்ல இருந்து சில முக்கியமான வீடியோக்கள் இப்ப வெளியில வந்திருக்குது. இந்த வீடியோக்களை பார்த்தாலே அங்க கலவரத்துல என்ன நிலவரம் அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த வீடியோக்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இன்னைக்கு இந்த பலஸ்தீன் israel இந்த போர் சம்பந்தமான விஷயங்கள் பல நாடுகள் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. பல கூட்டங்களுக்கு மத்தியில இந்த கூட்டங்களை பார்க்கும்போது தான் அந்த கூட்டத்துல நெத்தன்யா எப்படிலாம் சிக்கி தவிக்கிறாரு அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. இப்ப பார்த்தோம்னா வாஷிங்டன்ல ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. வாஷிங்டன்ல இருக்கக்கூடிய நேஷனல் பார்க் பேஸ்பால் ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேஸ்பால் ஸ்டேடியம், அந்த ஸ்டேடியத்துல இஸ்ரேலுக்கு ஆதரவா ஒரு கூட்டம் ஒன்று நடத்தப்படுது. israel ஆதரவாளர்கள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய israel ஆதரவாளர்கள் சேர்ந்து அந்த பேஸ்பால் கிரவுண்ட்ல ஒரு இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. இந்த கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த கூட்டத்தை கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடு. அந்த கிரவுண்டோட சைஸே அவ்வளவு பெருசா இருக்கு, சுத்தி உட்காந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸோடைய ஸ்டேடியம் மட்டுமே அவ்வளவு பெருசா இருக்குது. அப்போ 40,000 பேர் இந்த இடத்துல வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல அங்க வந்தது என்னவோ 200 பேர் தான். அப்போ அமெரிக்கா மக்கள் ஒட்டுமொத்தமா இந்த இஸ்ரேலை புறக்கணிக்கிறாங்க. காரணம், அங்க நாளுக்கு நாள் ஒரு இடம் படுகொலை செய்யப்பட்டு இருக்குது. அமெரிக்க அரசு தான் அவங்களோட ஆயுத வியாபாரத்துக்காகவும் அவங்களுடைய அந்த வல்லரசை தக்க வச்சுக்கிறதுக்காக இஸ்ரேலுக்கு தொடர்ந்து கண்மூடித்தனமான ஆதரவு கொடுக்குறாங்களே தவிர பொதுமக்கள் யாருமே அந்த அநியாயத்துக்கு ஆதரவு கொடுக்கல அப்படிங்கறது இங்க நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. 40,000 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட இடத்துல வெறும் 200 பேர். அதாவது நம்ம ஊர்ல பார்த்திருப்போம், தமிழ்நாட்டுல பாஜக சார்பில் எங்கேயாவது மாநாடு மீட்டிங் நடத்துவாங்க, பல என்னவோ பெரிய கூட்டம் வரா மாதிரி அங்க சேரெல்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. ஆனா கடைசியில உட்காந்து பேசுறோம்னா காலி சேருக்கு முன்னாடி தான் உட்காந்து பேசுவாங்க. அர்ஜுன் சம்பத் ஆர்ப்பாட்டம் சொல்லி ஒரு பெரிய கூட்டணி பார்த்தா, ஆஹா அர்ஜுன் சம்பத் ஆர்ப்பாட்டம் பண்ண போறான்னு சொல்லி நூத்துக்கணக்கில் இங்க போலீஸ் எல்லாம் இறக்குவாங்க. கடைசியில வரது என்னன்னா அர்ஜுன் சம்பத்தோட சேர்த்தே இங்க 11 பேர் தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்துப்பாங்க. இந்த மாதிரி இங்க பாஜக எப்படி ஒரு நிலைமையை சந்திக்கிறாங்களோ அப்பேற்பட்ட ஒரு நிலைமை தான் அங்க இஸ்ரேல்ல, அமெரிக்காவில் israel அங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 40,000 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட இடத்துல வெறும் 200 பேர் மட்டுமே வந்து ஒரு பெரிய அசிங்கத்துல அந்த நிகழ்ச்சி முடிக்கப்பட்டிருக்குது. சரி, இந்த ஒரு கூட்டம் மாதிரியே இங்க அமெரிக்கால மாதிரியே அடுத்து பார்த்தோம்னா கிரீஸ் நாட்டுல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இப்போ பல நாடுகள்ல ஃபுட்பால் மேட்ச், இந்த லீக் மேட்ச் பெரிய அளவுல நடக்கப்பட்டு இருக்குது. அதுல கிரீஸ் நாட்டுல நடக்கக்கூடிய மேட்ச், கிரீஸ் நாட்டுடைய பனாட்டினைகோஸ், அதே மாதிரி ஆப்போசிட்ல israel டீம், israel டீமோடைய மக்காபி டெல் அவிவ், இந்த ரெண்டு டீமுமே அந்த மேட்ச்ல மோதுறாங்க. இங்க பார்த்தோம்னா அந்த கிரீஸ் நாட்டை சேர்ந்த ரசிகர்கள் பலஸ்தீன மக்களுக்கு அந்த கிரவுண்டு முழுக்க ஆதரவு கொடுக்கறத பார்க்க முடிஞ்சது. பெரிய பெரிய பேனர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க, ஃப்ரீடம் ஆஃப் the Palestine அப்படின்னு சொல்லி, பலஸ்தீனுக்கு விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல பேனர் வச்சிருக்காங்க. ஸ்டாப் the genocide அப்படின்னு, அங்க நடக்கக்கூடிய இனப்படுகொலை israel அந்த தடுத்து நிறுத்து, israel அந்த நடத்தக்கூடிய இனப்படுகொலை நிறுத்து அப்படின்னு சொல்லி அங்க பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவா கிரீஸ் நாட்டு மக்கள் அவ்வளவு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டங்கள் செய்யறதை பார்க்க முடியுது.
அந்த கிரவுண்டு முழுக்கவே ஏதோ பலஸ்தீன மேட்ச் நடக்கிற மாதிரி அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு, ஏன்னா இஸ்ரேலோட டீம் இங்க விளையாட வருது, israel ரசிகர்கள் அதை வேடிக்கை பார்க்க வராங்க. அப்ப இந்த இடத்துல அந்த மக்களுக்கான ஒரு குரல் கொடுத்தா இது உலக அளவுல பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறும்னு சொல்லி கிரீஸ் நாட்டை சேர்ந்த மக்கள், அங்க வந்திருந்த விளையாட்டை பார்க்க வந்த ரசிகர்கள் பலஸ்தீன மக்களுக்காகவும் அந்த காசா மக்களுக்காகவும் அவங்களுடைய முழு ஆதரவு தெரிவிச்சு அங்க நடக்கக்கூடிய இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை அந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதே ஃபுட்பாலோடைய ஒரு தொடர்ச்சி பார்த்தோம்னா பிரான்ஸ்லயுமே இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்குது. இப்போ பிரான்ஸ்லயுமே israel டீம் அங்க விளையாடுறதுக்கு போறாங்க. அப்ப அங்கேயுமே பார்த்தோம்னா பெரிய அளவுல இஸ்ரேலுக்கு பெரிய அளவுல பிரான்ஸ்ல ஒரு எதிர்ப்பு இருக்கிறது. கூடவே இந்த ஃபுட்பால் மேட்ச் நடக்கிறத வச்சு அந்த பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய சில யூதர்கள், சில வலதுசாரி அமைப்புகள் அவங்களுடைய சார்பில் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யலாம், இந்த வலதுசாரி யூதர்களுடைய இந்த நிகழ்ச்சியில இஸ்ரேலுடைய நிதியமைச்சர் இந்த மீட்டிங்ல கலந்துக்க வைக்கலாம் சொல்லி ஒரு பெரிய அளவுல ஒரு ஏற்பாடு செஞ்சு இஸ்ரேலுடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ரிச் அவர் ஒரு சிறப்பு விருந்தினராக அங்க கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்றோம், அதே நேரத்தில் இங்க நம்மளோட டீம் இங்க விளையாட போகுதுன்னு சொல்லி ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடெல்லாம் செஞ்சு இருந்தாங்க. ஆனா அங்க பலஸ்தீன ஆதரவாளர்கள், பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த மக்கள் பலஸ்தீனுக்கு ஆதரவா பெரிய அளவுல அவங்களோட குரல் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இஸ்ரேலோட நிதி அமைச்சர் இந்த இடத்துல வந்து கலந்துக்க கூடாது, இப்படி அப்பட்டமா இனப்படுகொலை செய்வீங்க, குறிப்பா இந்த நிதி அமைச்சர் வந்து பெரிய அளவுல காசா மக்களுக்கு எதிராக ட்விட்டர்ல தன்னோட கருத்தை பதிவு செய்யக்கூடிய ஒரு நபர், அப்ப இனப்படுகொலை இப்படி அப்பட்டமா ஆதரிக்கக்கூடிய ஒரு நபர் இங்க நம்ம நாட்டுல வந்து இப்படிப்பட்ட கூட்டத்தெல்லாம் இவர் கலந்துக்க கூடாதுன்னு சொல்லி அங்க மக்கள் தரப்புல வந்து பெரிய அளவுல எதிர்ப்பு வரதை பார்க்க முடிஞ்சுச்சு. இப்படி தொடர்ந்து அங்க தினம் தினம் எதிர்ப்புகள் வருது. பிரான்ஸ் அரசு சார்பில் அங்க நடக்கக்கூடிய ஃபுட்பால் மேட்ச்ல எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, ஆல்ரெடி நெதர்லாந்துல இந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி 4000 போலீஸை களத்துல இறங்குனாங்க. ஆனா இன்னமும் பொதுமக்கள் மத்தியில அந்த எதிர்ப்பு இன்னும் அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்குது. அதோட இஸ்ரேலோட நிதி அமைச்சர் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு. ஏற்கனவே நெதர்லாண்டை போய் நம்மளும் உதவ வேண்டி வந்தாங்க, நம்ம போனா நமக்கு இதான் நிலைமை போல இருக்குன்னு சொல்லி சாரி சார் நான் இந்த நிகழ்ச்சிக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய யூதர்கள் கிட்ட அவர் தெரிவிச்சிருக்காரு, இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரலன்னு சொல்லி தன்னோட நிகழ்ச்சியை புறக்கணிச்சுட்டு ஓடி போயிருக்கக்கூடிய சம்பவம் நடந்தது. இருந்தாலுமே அங்க இருக்கக்கூடிய பலஸ்தீன் ஆதரவாளர்கள் அங்க நடக்கக்கூடிய அந்த ஃபுட்பால் மேட்ச்லயுமே எங்களுடைய குரலை நாங்க பதிவு செய்வோம், எப்படி அங்க கிரீஸ்ல அந்த மக்கள் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக குரல் தெரிவிச்சாங்களோ அதே மாதிரி இங்க பிரான்ஸ்ல நடக்கக்கூடிய இந்த மேட்ச்லயுமே எங்களுடைய ஆதரவு குரலை நாங்க பதிவு செய்வோம், அங்க நடத்தக்கூடிய இனப்படுகொலை நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுல அவங்களோட ஆர்ப்பாட்டத்தை வெளிப்படுத்துறதையுமே பார்க்க முடியுது. ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ காசாவில இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வீடியோ. இங்க காசாவுல ஆக்கிரமிச்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகள் அவங்களுடைய சார்பில் தான் அந்த வீடியோவுமே எடுக்கப்பட்டிருக்குது. அதாவது இஸ்ரேலிய படைகள் அங்க தொடர்ந்து ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க. israel ராணுவம் சார்பில் தொடர்ந்து வான்வழியில இருந்து பல ராக்கெட்டுகள், குண்டுகள் அந்த காசாவுடைய பகுதியில போடப்பட்டு இருக்கு இல்லையா? அதுல குறிப்பா பெரிய அளவுல பாதிக்கப்படுறது வடக்கு காசாவுடைய பகுதி தான். அந்த வடக்கு காசாவுல இஸ்ரேலுடைய வான்வழி படை அவங்க போய் அந்த இடத்துல ஒரு மிசைல் அட்டாக் ஒன்று நடத்துறாங்க, ஒரு குண்டு போடுறாங்க.
போட்டோன்னு அந்த ஒட்டுமொத்த பகுதியுமே வெடிச்சு சிதறக்கூடிய ஒரு காட்சி அந்த வீடியோ தான். இந்த காட்சியை இங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் அந்த வீடியோவை அவங்களுமே பதிவு செய்யறாங்க. பதிவு செய்யும் போது அந்த வீடியோல பார்க்கும்போது அப்படியே போய் ஒரு இடத்துல குண்டு விழுது, அந்த ஒட்டுமொத்த இடமே வெடிச்சு சுக்குநூறா செதறக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. இப்படி வெடிச்சு செதறணும்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் அந்த வீடியோவுக்கு பின்னாடி அவங்களோட குரல் கேட்டோம்னா அதை ஆனந்தப்பட்டு ரசிக்கிறாங்க. அந்த வெடிச்சு செதறது, அங்க எத்தனையோ மக்கள் செத்து போறாங்க, அப்பாவி பொதுமக்கள், குழந்தைகள், அகதி முகாம்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் செத்து சுக்குநூறா போறாங்க. இவங்க இந்த வீடியோ இங்க உட்காந்து அந்த செல்போன்ல வீடியோ எடுத்துக்கிட்டு சிரிச்சு ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி சிரிச்சு இவங்க ரசிக்கக்கூடிய எந்த அளவுக்கு ஒரு காட்டுமிராண்டித்தனமா இருக்கிறாங்கிறத இந்த வீடியோ அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ மூலியமா நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இப்படி ஒரு வீடியோ, ஒரு கொடூரமான தாக்குதல் அந்த இடத்துல நடக்குது அப்படிங்கும் போது அந்த வடக்கு காசாவுடைய பகுதி தான் பெரிய அளவுல பசியால் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கு. அடிப்படை எந்த ஒரு மருத்துவ வசதியுமே இல்லாம பெரிய அளவுல அந்த மக்கள் அங்க பசியில பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் இப்ப ஏற்பட்ட தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. சரி, இந்த வீடியோ israel ராணுவத்துடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த வீடியோ நம்ம பார்த்தோம். இதே வீடியோ அங்க காசா மக்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலுமே இந்த வீடியோ பார்க்க முடிஞ்சது. இப்போ இது வெடிச்சு செதறதா, வெடிச்சு செதறணும்னு அங்க இருக்கக்கூடிய கட்டடங்கள், அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களோட பயன்பாடு எல்லாமே சுக்குநூறா நொறுங்கி போயிருது. அந்த நொறுங்கி போன ஒரு இடத்துல ஒரு பெண் குழந்தை, ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தன்னோட பொம்மை அந்த இடத்துல தேடுறா. இதுதான் எங்க வீடு, இங்கதான் வாழ்ந்த இடம், எல்லாமே சுக்குநூறா போச்சு, நாங்க அகதி முகாமுக்கு தான் இனி போக போறோம், நான் விளையாண்ட என்னோட பொம்மை இருக்கும் இல்லையா, அந்த பொம்மை இங்கதான் எங்கேயோ இருக்கும், அதை நான் பொம்மையை தேடிட்டு வரேன்னு சொல்லி அந்த புள்ள அப்பாவி அந்த பொம்மையை தேடக்கூடிய ஒரு காட்சி. அந்த காட்சியுமே அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுது. ஒரு பக்கம் இந்த அப்பாவிகள் மேல குண்டு போட்டுட்டு அங்க ரசிக்கக்கூடிய அந்த வீடியோவும், இன்னொரு பக்கம் அந்த குண்டுகளால பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய உயிரையும் இழந்து உடைமைகளையும் இழந்து தன்னோட கடைசியை நான் வச்சிருந்த என்னோட அடையாளத்தையாச்சும் தேடி கண்டுபிடிச்சு போறேன் அப்படின்னு அந்த பார்க்கக்கூடிய அந்த வீடியோவுமே இன்னைக்கு பெரிய அளவுல வைரலா இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ இந்த ஒரு சிறுமியோட வீடியோ பார்த்தோம். அடுத்த ரெண்டு சிறுமிகளோட போட்டோக்களை பாருங்களேன், எவ்வளவு அழகான குழந்தைங்க. இதுவும் அதே வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய ஜபாலியா அகதி முகாம்ல அகதிகளா தங்கி இருக்கக்கூடிய பிள்ளைங்க. ரொம்ப அழகான ரெண்டு பெண் குழந்தைங்க. அந்த பிள்ளைங்களோட பேர் அமீரா, எய்லின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பிள்ளைகள் israel நேற்று நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ல அநியாயமா இந்த ரெண்டு பிள்ளைகள் அந்த இடத்துல இறந்து போயிருக்காங்கிற செய்தியுமே அந்த இடத்துல இருந்து பார்க்க முடியுது. அப்போ பாதிக்கப்படுறது பெரிய அளவு. சமீபத்தில் ஐநா சபையுமே ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அங்க காசாவுல இறந்து போகக்கூடிய மக்கள்ல 70% பேர் பெண்களும் குழந்தைங்க தான் இறந்து போறாங்கிறத நம்ம தினம் தினம் இங்க செய்தியாவே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதையும் தாண்டி அடுத்த ஒரு முக்கியமான ஒரு வீடியோ, அந்த வீடியோ பார்த்தோம்னா வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பைத் ஹனூனுடைய பகுதி. இப்போ israel பொதுவெளிக்கு ஒரு செய்தியை இப்போ வேகமா பரப்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வடக்கு பகுதியில் வந்து பெரிய அளவுல பசி பஞ்சம்னு சொல்றாங்க, ஆனா எங்களோட israel ராணுவம் பாருங்க அவங்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவியெல்லாம் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லி வேகமா அதெல்லாம் காட்டுறாங்க. காரணம் என்னன்னா, சமீபத்தில் ஜோ பைடன் கூட சும்மா அப்படி ஒப்புக்கு சப்பா ஒரு வார்த்தை சொன்னாரு, எக்காரணத்தை கொண்டு அவங்களுக்கு உணவெல்லாம் தடை செய்யக்கூடாது, மனிதாபிமான உதவிகள் தடப்படக்கூடாது, 30 நாளுக்குள்ள இதெல்லாம் நீங்க சரி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோக்குக்காக ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா ஜோ பைடன். அப்போ இவங்க வந்து பொதுவெளிக்கு israel ஒரு செய்தியை காட்டுறாங்க, நாங்க அப்படிலாம் எந்த ஒரு உணவெல்லாம் தடுக்கல பாருங்க, லாரியெல்லாம் நாங்க அனுப்புறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி israel சார்பில் இருந்து வடக்கு பகுதிகளுக்கு லாரி போறதை காட்ட முடியுது. அதுல மனிதாபிமான உதவிகள், உணவா இருக்கட்டும், தண்ணீரா இருக்கட்டும், பல பொருட்களை அவங்க அந்த மக்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி israel ஒரு சில போட்டோக்களை வெளி உலகத்துக்கு காட்டிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க உதவி போய் சேர்றது, அதாவது அங்க பல நாளா பசியில இருக்கிறாங்க, ஏதோ 4-5 லாரி உள்ள போற காட்சியை காட்டுறாங்க இல்லையா? சரி, அந்த லாரியை உள்ள போது அந்த மக்களுக்கு உதவி கிடைக்குதுல, இந்த லாரி போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அங்க என்ன நடந்துச்சுன்றதை பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இப்போ அங்கிருந்து களத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வீடியோ என்னன்னா, இந்த பைத் ஹனூனுடைய பகுதியில இந்த லாரி வந்து உதவி பொருட்கள்லாம் கொடுத்து முடிச்சுட்டாங்க. ஆனா கொடுத்த அந்த லாரி எல்லாமே போனதுக்கு பிறகு சில மணி நேரத்துல israel ராணுவம் திரும்ப அந்த பகுதிகளுக்கு வருது. அந்த பைத் ஹனூன்ல இருக்கக்கூடிய அகதி முகாம்கள், அவங்களோட வீடு உடமை எல்லாம் இழந்தாச்சு. இந்த அகதி முகாம்ல வந்து அந்த மக்கள் வந்து தங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடங்களுக்கு வந்து ஒவ்வொரு பொருளையா israel ராணுவம் வந்து கொளுத்தி போட்டு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய அவங்க அந்த மக்கள் அகதிகள் மிச்சம் இருக்கிறது அங்க சொச்ச மச்ச துணி தான். அந்த துணிகள், அவங்க படுக்கக்கூடிய அந்த பெட்டு, அங்க என்னென்ன அடிப்படை பொருட்களை வச்சிருப்பாங்களோ இது எல்லாத்தையுமே கொளுத்தி விட்டுட்டு போறாங்க. அவ்வளோ கொடூரமான ஒரு காட்சி அந்த இடத்துல பார்க்க முடியுது. அங்க என்னென்ன ரூம் இருக்கோ எல்லா ரூம்களையுமே கொளுத்தி விடக்கூடிய காட்சிகள். அந்த இடத்துல களத்துல இந்த சம்பவத்தை பாதிக்கப்பட்ட ஒரு நபர் அந்த மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறாரு. எங்களுடைய உணவுப் பொருட்களுமே எல்லாத்தையுமே அழிச்சு நாசம் பண்ணிட்டாங்க, நாங்க மிச்சம் கொஞ்சம் வச்சிருந்த அந்த உடைகள் எல்லாத்தையுமே போட்டு எரிச்சிட்டாங்க. கடைசியா எங்களுக்குன்னு சொல்லி தண்ணி இருந்தது அந்த இடத்துல, தண்ணி நாங்க சேமிச்சு வச்சிருந்தோம், அந்த தண்ணி எல்லாத்தையுமே கீழே கொட்டி விட்டு தான் இவ்வளவு பெரிய அராஜகம் பண்ணிட்டு போறாங்கன்னு சொல்லி அந்த வீடியோல அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஒட்டுமொத்தத்துல என்னன்னா, இந்த வடக்கு பகுதியை ஒட்டுமொத்தமா நாங்க ஆக்கிரமிச்சிடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் israel ராணுவத்தோட ஒரே நோக்கமா இருந்துட்டு இருக்குது. இந்த அளவுக்கு நீ அவ்வளோ குண்டு போடுற, இதையும் தாண்டி நான் செத்தாலும் இங்கதான் இருப்பேன், என் மண்ணில் தான் இருப்பேன் இருக்கல, அங்க கூட நீ நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களோட உடைமைகளை கொளுத்தக்கூடிய வேலைகளை israel அரசு ஈடுபடுறாங்க. இப்படி கொடூரப்படுத்துறதால வேற வழி இல்லை, இங்க கூட நிம்மதி, இந்த குண்டுகளுக்கு மத்தியில கூட எங்களை வாழ விட மாட்டான், வேற வழியில் நம்ம தெற்கு பகுதியை நோக்கி போயிடும்னு சொல்லி இந்த மக்கள் எல்லாம் தெற்கு பகுதியை நோக்கி போகணுங்கிறதுக்காக தான் வடக்கு பகுதியில israel தொடர்ந்து இப்பேற்பட்ட அராஜகங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்து இன்னைக்கு மதியம் காசாவில இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, 20க்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர்கள் அங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. israel தொடர்ந்து நடத்தக்கூடிய தாக்குதல், ஏன்னா கடந்த சில நாட்களா தாக்குதல் ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்குது. இப்படி நடத்தப்பட்ட தாக்குதல்ல மருத்துவ உதவி பணியாளர்கள் மட்டுமே 20க்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வடக்கு பகுதியில் israel நடத்தக்கூடிய தாக்குதல்னால அங்க பாதிக்கப்பட்டு சிலர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அப்படி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்ட ஒரு வயது குழந்தை இன்னைக்கு இறந்துருக்குது. இப்ப இந்த குழந்தை எங்கேயுமே பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு அப்படியெல்லாம் இறந்து போல, மருந்து இல்லாம இந்த குழந்தை இன்னைக்கு இறந்து போயிருக்குது. அங்க மருத்துவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, இந்த பிள்ளைக்கு வேற எந்த பாதிப்புமே இல்லை, இந்த பிள்ளைக்கு என்ன சிகிச்சை கொடுக்கணுமோ அந்த சிகிச்சைக்கான மருந்து இங்க இல்லை, மருந்து மிகப்பெரிய அளவுல பற்றாக்குறை, எதையுமே உள்ள அனுப்ப விட மாட்டாங்க. அப்ப மருந்து பற்றாக்குறை, மருந்து இல்லாதால அநியாயமா ஒரு வயது குழந்தை இன்னைக்கு இறந்துருக்குது அப்படிங்கிற செய்தியுமே அங்க களத்துல இருந்து பார்க்க முடியுது. ஓகே, இந்த இப்ப israel நடத்தக்கூடிய அராஜகங்களை பார்த்தோம். பதிலுக்கு ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து அவங்க தொடர் தாக்குதல் பெரிய அளவில் நடத்திட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா நேத்துல இருந்து இன்னைக்கு மதியத்துக்குள்ள மட்டுமே ஹிஸ்புல்லா தொடர்ந்து இஸ்ரேலுடைய பகுதிகள், இஸ்ரேலுடைய ராணுவ தளங்களை டார்கெட் பண்ணி பெரிய அளவில் அவங்கள அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க.
குறிப்பா டெல் அவீவ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல் அவீவ், அங்க இருக்கக்கூடிய ராணுவ தளங்களை நோக்கி குறி வச்சிட்டு இருக்காங்க. ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து ஒரு பெரிய அறிக்கை ஒன்று கொடுத்திருக்காங்க. இந்த கடந்த 24 மணி நேரத்துல மட்டுமே நாங்க இஸ்ரேல்ல எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நீண்ட லிஸ்ட், எங்களுடைய எந்தெந்த படைகள் எந்தெந்த இடங்கள் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு நீண்ட லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. அதுல இருந்து ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்றேன். டெல் அவீவ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய முக்கியமான ராணுவ தளம், அந்த ராணுவ தளத்தை குறி வச்சு ராணுவ தளம் சார்ந்த அலுவலகங்கள் அந்த இடத்துல இருக்கும், பாதுகாப்பு அமைச்சகம் சார்ந்த அலுவலகங்கள், அதுக்கடுத்து போர் மேலாண்மை சார்ந்த அலுவலகங்கள், அப்புறம் விமானப்படையோட கட்டுப்பாட்டு அறை சார்ந்த அலுவலகங்கள், இந்த அலுவலகங்கள் இருக்கக்கூடிய முக்கியமான இடம், அந்த இடங்களை நாங்கள் டார்கெட் பண்ணி துல்லியமா அடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இந்த செய்தியை சொல்றாங்க. அடுத்து லெபனானுடைய தெற்கு பகுதியில இருந்து 110 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய டெல் அவீவோட புறநகர் பகுதியா இருக்கக்கூடிய ரமத் ஹஷரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலோட ஒரு முக்கியமான பகுதி, அந்த பகுதியில IWI அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலோட ஒரு ஆயுத உற்பத்தி ஆலை, அந்த இடங்களையுமே நாங்கள் ஒரு ட்ரோன் தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்கிறோம். அந்த தாக்குதல் நடத்தும் போது லப்பைக் யா நஸ்ருல்லா, அவங்களுடைய தலைவர் நஸ்ருல்லா, லப்பைக் யா நஸ்ருல்லா அப்படின்னு சொல்லி அவரோட பேரை சொல்லி இந்த ஆயுதத்தை நாங்கள் அடிச்சிருக்கிறோம்னு சொல்லி ஒரு மிசைல் அட்டாக் அந்த இடத்துல நடத்திருக்கிறோம் அப்படின்ற செய்தியுமே சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல களத்துல வந்திருக்காங்க இல்லையா, இப்ப இஸ்ரேல் லெபனானுடைய பகுதியில் ஆக்கிரமிக்கிறதுக்காக இஸ்ரேலுடைய படைகள் உள்ள போய் அங்க களத்துல பெரிய அளவுல சண்டை நடந்திருக்கு அந்த எல்லை பகுதியில. இப்படி உள்ள வந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் இன்னைக்கு காலையில மட்டுமே 6 இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஹிஸ்புல்லா கடுமையான அடி அடிச்சிருக்காங்க. இந்த கடுமையான அவங்களுக்கு மத்தியில நடந்த துப்பாக்கி சூடு சண்டைகள், இந்த கடுமையான போருக்கு மத்தியில 6 இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் அந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு தொடர்ந்து சவால் கொடுத்துட்டு இருக்காங்க ஹிஸ்புல்லா அப்படின்ற செய்தியை பார்க்க முடியுது. இன்னைக்கு இஸ்ரேலோட அபிஷியலா அவங்களுடைய IDF சார்பில் இருந்து அந்த 6 ராணுவ வீரர்களோட போட்டோ போட்டு ஹிஸ்புல்லா அடிச்ச அடியில அந்த 6 பேர் இன்னைக்கு இறந்துட்டாங்க அப்படிங்கிறத இஸ்ரேலோட அரசு சார்பில் இன்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இன்னைக்கு முழுக்க இன்னும் பல செய்திகள் நடந்திருக்குது. இஸ்ரேலோடைய ஒரு முக்கியமான பகுதியில ஒரு பள்ளிவாசலை புல்டோசர் வச்சு இடிச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவில் நடக்கிற மாதிரியே புல்டோசர் வச்சு இடிக்கக்கூடிய விஷயங்கள் சொல்லி பல செய்திகள் இருக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை அந்த அப்டேட்டை கொடுப்போம். இது மாதிரி உள்ளூர் செய்திகள் இருந்து உலக செய்தி வரைக்கும் தினமும் அதனுடைய செய்திகளோட அப்டேட்டை பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.